எவ்வளோ செருப்பு மீன் எவ்வளவு? 350. சூறை 300 ரூபாயாம். கேட்டிருந்தீங்கல்ல, சூறை 300 ரூபாயாம்.
போன சாட்டர்டே நம்ம வானகரம் மார்க்கெட் போயிருந்தோம். நான் சாட்டர்டே வீடியோ போடணும்னு நினச்சேன். அது எப்படியோ தெரில, ஏதாவது வேலை வந்து நமக்கு வந்து தள்ளி தள்ளி போயிடுது. அதான் இன்றைக்கி சரி மண்டே நைட்டே உட்காந்துட்டேன், எப்படியாவது வீடியோ போட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு. ரேட்டெல்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. வானகரம் மார்க்கெட்டில் இப்போ நமக்கு வந்து பார்க்கிங் உள்ளே கொடுத்துருக்கிறதுனால ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்குது. எனக்கு அதுக்கு முன்னெல்லாம் நான் சொல்லியிருந்தேன் பார்க்கிங் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இப்போ காராக இருந்தாலும் டூ வீலராக இருந்தாலும் உள்ளே கொண்டு போயிடலாம். நீட்டாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதனால் உள்ளே பார்க் பண்ணிவிட்டு பொறுமையாக வாங்கிட்டு நம்ம வந்துடலாம். ஷேடட் பார்க்கிங்கும் இருக்குது, ஓப்பன் பார்க்கிங்கும் இருக்குது. 20 ருபீஸ் தான். அதாவது நீங்கள் எவ்வளோ நேரம் விட்டுருந்தாலும் 20 ருபீஸ் தான். டைம் அப்படிலாம் கிடையாது. டூ வீலருக்கு 10 ருபீஸ், ஃபோர் வீலருக்கு 20 ருபீஸ். அப்படியே கொண்டு பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இன்றைக்கி மீன் ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்தது. நான் சின்ன மீன்கள் தான் வாங்கணும்னு நினச்சிட்டு போயிருந்தேன். ரொம்ப பெரிய மீன்கள் யோசிக்கலை.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு திரும்பவும் வருஷ கடைசியில் டிசம்பர் 28 வானகரம் மார்க்கெட் தான் வந்திருக்கிறேன். போன வீடியோவில் நிறைய பேர் வந்து பாசிட்டிவாக கமெண்ட் போட்டிருந்தீங்க. நிறைய பேர் என்னமோ வந்து மீன் சாப்பிட்டதுனால சிக்கான மாதிரி கமெண்ட் போட்டிருந்தீங்க. வருஷத்துல ஒரு தடவை காய்ச்சல் வர்றதுன்றது ஒரு பெரிய விஷயமே இல்லை. நாங்கள் அதுக்காக மீன் சாப்பிடாமலாம் இருக்க போகிறது கிடையாது. எங்கே போனாலுமே எனக்கு நல்ல மீனை பார்த்து வாங்க தெரியும். உங்களுக்கு வாங்க தெரிஞ்சால் வாங்கிக்கோங்க. அதை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். எனக்கு அது என்ன மீன், எப்போ வந்த மீன், எத்தனை நாள் ஐஸில் இருந்த மீன் ஓரளவுக்கு எனக்கு கெஸ் பண்ண தெரியும். ஏன்னா வந்து இது 3-4 தலைமுறையாக வந்து நாங்கள் அந்த பிஸ்னஸே பண்ணவங்க. அதனால எனக்கு தெரியும் மீனை பற்றி. அதனால தான் நான் தைரியமாக மீனை வாங்கி நான் சாப்பிட்றது மட்டும் கிடையாது, என் பிள்ளைங்களுக்கே நான் அதை தானே கொடுத்து வளர்த்துட்ருக்கேன். அதனால வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு காசு ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. அது ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் தான் என்னைய பொறுத்தளவுக்கு நான் சொல்லுவேன். நான் நல்ல ஹெல்த்தியாக சமைப்பேன். எந்த பவுடர் ஐட்டங்களும் நான் வெளியில் வாங்க மாட்டேன். நானே தான் சமைப்பேன். எல்லா பவுடரும் நானே தான் மேக் பண்ணுவேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா வந்து வீட்டில் கூட வந்து நான் சொல்லலாம், திரும்ப ரெக்கார்ட் பண்ணுவேனான்னு தெரியாது, அதனால தான் சொல்லிடுறேன். அதனால வந்து நான் மீன் சாப்பிட்றதுனால சிக்கானேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சாப்பிடாதீங்க, அப்படியே இருந்துடுங்க. எனக்கு அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாங்கள் மீன் இல்லாமல் சாப்பிட மாட்டோம். அது எனக்கு தெரியும் என்ன மீன், எத்தனை நாள் ஆன மீன், எந்த மீனை எந்த சீசனில் வாங்கி கொடுக்கணும் எல்லாமே தெரியும். மத்தி மீனை எப்போ கொடுக்கணும், கவலை மீனை எப்போ கொடுக்கணும்னு கூட உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. வீடியோவில் இருக்கு, போய் பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு மீனும் அந்தந்த காலத்துக்கு தான் கிடைக்கும். ஆல் சீசனுக்கு கிடைக்கக்கூடிய மீன்களும் இருக்கும். ஆனால் நமக்கு எது ஒத்துக்குமோ அந்த மீனை வாங்கி நம்ம சாப்பிடணும். அதனால எனக்கு தெரியும், நான் சாப்பிட்றேன், என் பிள்ளைங்களுக்கு கொடுக்குறேன், உங்களுக்கும் சொல்லித்தரேன். பிடிச்சிருக்கவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மீன் வாங்க போகலாம் வாங்க.
நான் இவ்வளோ நாள் மாநகர மார்க்கெட் போயிருக்கேன். கார் பார்க்கிங் உள்ளே விட்டாலும் சரி, டூ வீலர் விட்டாலும் சரி, அப்படியே ஃப்ரண்ட்லோடி அப்படியே தான் போவேன். இந்த இதுக்குள்ளோடி போகிறது கிடையாது, இந்த ஷேடடுக்குள்ளே போனது கிடையாது. இன்றைக்கி தான் போகும்போது பார்த்தா அதில் ஒரு கேன்டீன் இருந்தது. எவ்வளோ நாள் இருக்குது அப்படின்றது தெரியல.
உள்ளே உங்களுக்கு டீ, பிரேக்ஃபாஸ்ட்டு அதெல்லாமே அங்கேயே இருக்குது. முன்னே அந்த பழைய வானகரம் மார்க்கெட்லேயுமே உள்ளே வந்து சாப்பாடு கேன்டீன்லாம் இருக்கும். அதே மாதிரி இங்கேயே இருக்குது. நான் இன்றைக்கு தான் பார்த்தேன், அதனால் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் போகும்போதுமே 10:30 வழக்கமாக அந்த 10:30 அந்த டைம் தான் போயிருந்தேன். நல்லா க்ரௌடு இருந்தது. அன்றைக்கு சாட்டர்டே, வழக்கமாக சாட்டர்டே இதை விட க்ரௌடு ஜாஸ்தி இருக்கும். நான் போயிருக்கும்போது கொஞ்சம் அப்படியே ஓவராலாக அங்கங்கே ஸ்ப்ரெட் பண்ணி பார்த்தீங்கன்னா க்ரௌடு கொஞ்சம் குறைவுன்னு தான் சொல்லலாம் வழக்கமாக உள்ளதை விட. அது போன சாட்டர்டே எதுவும் மீன் சாப்பிடாதனால என்னன்றது தெரியல. ஆனால் மீனோட ரேட்டு ஜாஸ்தி இருந்தது வழக்கமாக உள்ள ரேட்டை விட. அயலை மீன் மட்டும்தான் எனக்கு 150 180 இருந்தது. மற்றபடி எல்லாமே 250, அதாவது 150 160 இருக்கக்கூடிய எல்லாமே பார்த்திங்கன்னா 250 260 அந்த மாதிரி இருந்தது. அதே மாதிரி ஒரு 400க்கு வாங்கக்கூடிய, ஒரு 500 வாங்கக்கூடிய மீன்கள் எல்லாமே 700 அந்த மாதிரி இருந்தது. 600 700 அந்த ரேஞ்சில் இருந்தது. வஞ்சரம் எல்லாமே நிறைய வந்திருந்தது. ப்ரான்ஸ் வெரைட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. நான் சின்ன மீன்கள் கொஞ்சம் வாங்கினேன்.
280 280. அப்படியே போனீங்கன்னா அங்கே நெத்தலி இருக்குது. 250 போட்டு கேட்குறாங்க. 280 சொல்கிறாங்க. 200 ரூபாயாம். இது 200 ரூபா. 200, 230, 280, 120 120 120.
நெத்தலி எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 3 4 கடையில் தான் பார்த்தேன். 150 160 அந்த ரேஞ்சில் இருந்தது.
200 ரூபா சொல்கிறாங்க. நண்டு இருக்குது, கிளிச்சை இருக்குது. வாங்குற மீனை விலையை கேட்போம். பாறை எவ்வளவு? 250யா? பாறை இது 250யா?
இந்த லால்பி பாறை வந்து டேஸ்ட் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும் பாறை வகையில்.
நண்டு 350 300 விலை போலுக்கு இன்னைக்கு. ஏன் மீன் வரது கம்மியா?
மற்றபடி இன்னும் கொஞ்சம் கோல்டு இருக்குது. அதனால் சரி நண்டு வாங்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். எனக்கு நண்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தெரியலை. அது நண்டு கொஞ்சம் ரேட்டாகவும் இருந்தது. 300 ரூபா 350 ரூபா அப்படி தான் இருந்தது. ஆனாலும் எந்த கடையிலையும் எனக்கு வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தெரியலை. வானகர மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு அன்னைக்கு வாங்கி சாப்பிடக்கூடிய மீன்கள் நிறைய நமக்கு இருக்கும். அதாவது நம்ம இப்போ ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு வாங்குகிறோம், ஒரு வாரத்துக்கு வாங்குகிறோம், 10 நாளைக்கு வாங்குகிறோன்னா கொஞ்சம் பார்த்து நோக்கி வாங்கணும். அதுதான் நான் சொல்கிறது. மீன் வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷாக, நான் ஃபுல் மார்க்கெட்டையும் எப்போவுமே சுற்றிடுவேன். சுற்றிட்டு அதுக்கப்புறம் எனக்கு எந்த கடையில் பார்த்து எடுக்க விடணும். முதல்ல வந்து மீனை வந்து நம்ம கையால் எடுக்க விடணும். நம்ம கையால் எடுத்தால் தான் நல்ல மீனை எடுக்க முடியும். அப்படி பார்த்து எடுக்க விடுற கடைகளில் மட்டும்தான் நான் மீன் வாங்குவேன்.
மீன் விற்கிறவங்களா வாங்குறவங்களா? மீன் விற்கிறவங்களா வாங்குறவங்களான்னு நீங்கள் விற்கிறவங்களா? எவ்வளோ செருப்பு மீன் எவ்வளவு?
350 ரூபா.
350ஆ? லெதர். அது சூறை
தூரம் 300 ரூபா.
300 ரூபாயா? சூறை 300 ரூபாயா? கேட்டிருந்தீங்கல்ல, சூறை 300 ரூபாயா?
ரேட் ஹெவி இல்லை.
ஆ அதான் செம்மையா இருக்கு.
ரேட்டு மீன் ரேட்டு ஹெவி. டிமாண்டு.
அப்படியா? வழக்கமா சூற விலை கம்மியா தானே இருக்கும். 350 ரூபாயா செருப்பு மீன்.
எப்பவுமே 150 200 ரூபாய்க்குள்ள போகுது.
நண்டு ஏகப்பட்ட வெரைட்டி வச்சிருக்காங்க.
டிமாண்ட்னால 300 ரூபா போகுது.
எவ்வளவு நண்டு?
சொரவா சொரவாப்பா.
இருட்டா இருக்கு.
சொர 250.
எவ்வளவு? 350? நண்டு எவ்வளவு இது?
250, 300, 400.
அது 400? அது 400ஆமா. நெத்தலி எவ்வளவு? நெத்தலி 150யா? நல்ல நெத்தலியா இருக்கு. சின்ன சின்ன எவ்வளவு? வஞ்சிரம் எவ்வளவு? 500 ரூபாயா? 500 ரூபாயா? நல்ல ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு.
வஞ்சரம்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே அன்றைக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி இருந்தது. ஒரே ஒரு கடையில் நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஒரே ஒரு கடையில் மட்டும் வாங்கினா நம்ம ஒரு 4-5 நாளைக்கு வச்சு சாப்பிடலாம், அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்தது.
இது பைய தந்துருங்க. மத்தி நல்ல பெரிய பெரிய மத்தியா இருக்கு. மத்தி எவ்வளவு? 220 ரூபாயாம். பெரிய பெரிய மத்தியா இருக்கு. 220 ரூபாயாம்.
அப்புறம் கவளை மீன், மத்தி மீன் இதெல்லாம் பார்த்திங்கன்னா மத்தி மீன்லாம் அது 260 பெரிய மத்தியாக இருந்தது. அதே போல் அந்த பொன்னாம்பாறை வந்து ஒரு கடையில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. போன தடவையும் பொன்னாம்பாறை தானே வாங்கினேன், அதனால் இந்த தடவை வாங்கலை. ஜஸ்ட் எடுத்து உங்களுக்கு காமிக்க மட்டும்தான் செஞ்சேன். அதாவது இந்த மாதிரி கண்ணு ரெட்டிஷாக இருக்க மீன்களை நீங்கள் எடுக்கும்போதே அவாய்ட் பண்ணிடுங்க. நல்ல வெள்ளையாக இருக்க மீன்களை எடுங்க. அதுக்கு தான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். பொன்னாம்பாறை நான் வாங்கலை, ஏன்னா போன தடவையும் வாங்கி அதை தான் ஒரு 5-6 டேஸ் வச்சு சாப்பிட்டோம். அதனால் இந்த தடவை வந்து ஆப்ஷன் மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு அதை வாங்கலை.
சூடா இருக்கு. கிளிச்ச இருக்கு, கிளிச்ச இருக்கு. 250 அந்த நண்டு. பொட்டு நண்டு இது. இது சிலுவை நண்டு, குருசு நண்டுன்னு சொல்லுவாங்க. இது 300. மடவை இருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. மடவை எவ்வளவு? மடவை எவ்வளவு? 250.
மடவை இருந்தது. மடவை பெரும்பாலும் அதிகமாக நான் விரும்ப மாட்டேன், எனக்கு ரொம்ப பிடிக்காத ஒரு மீன் தான். இருந்தாலும் செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்ததா, சரி 1 கிலோ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். குழம்புக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு நீங்கள் குழம்பு பண்ணிங்கன்னா அந்த மடவை மீன் நல்லாயிருக்கும். நான் 1 கிலோ வாங்கிட்டு வந்தேன். ஒரு நாளைக்கு உங்களுக்கு ரெசிபி வந்து ஷேர் பண்ணுறேன். ஃப்ரை அவ்வளோ ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் பண்ணா மீன் மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் ஃப்ரை வெறுமையாக குழம்பு வச்சா கூட கொஞ்சம் நல்லா இருக்காது. அதே இது கொஞ்சம் பாதி வெந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு மசாலா போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் கறி பண்ணிங்க அப்படின்னா இந்த மடவை மீன் நல்லாயிருக்கும்.
சொல்லு. மடவை ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சா வாங்கியிருக்கேன். ஓகே, நான் இதை இங்கே வெட்டி வாங்கிட்டு போயிடுவேன். இதை வந்து வெட்டி வாங்கிட்டு போயிடுவோம் மடவை மீனை. இதில் அயலை கூட ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அயலை எவ்வளவு? 150ஆ? வேறப்பா, இது காசு கொடுத்துருங்க.
சரி வாங்க.
ஆ இல்லை, வாங்க. நல்லா நல்லா இல்லை, வாங்கல வாங்கலப்பா, நல்லா இல்லை.
அதில் வாங்கி சரி வாங்க.
அப்புறம் அப்படியே வந்துட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அதில் வந்து கலப்பு மீன், கலப்பு மீன்னா வந்து சங்கரா, பாறை, பாறை வகைகள்லேயே 2-3 பாறை வகைகள் இது எல்லாமே மிக்ஸ் ஆகி கிடக்கும். அதிலே இப்போ பெரிய மீன் இருந்தது, சின்ன மீன் இருந்தது, 250க்கும் இருந்தது, 200க்கும் இருந்தது. இந்த மீன்களும் நீங்கள் இப்படி கலப்பு மீனாக சங்கரா இதெல்லாம் மிக்சிங்காக இருக்குது பாருங்கள், வாங்கி குழம்பு வைக்கணும்.
எடுக்கணுமா? எடுத்துருவோம்.
ப்ராப்ளம் ஆகும் அந்த யூடியூப்ல.
இது 250, இது 200ஆமா?
ஆமா, அதான் பாருங்க, யூடியூப்ல அந்த யூடியூப்ல அந்த இது யூடியூப்ல பாருங்க, கம்மி பண்ணி கொடுங்கன்னு.
வாழை வஞ்சரம் எவ்வளவு? வஞ்சரம் இது 650ஆ? இது 550ஆ? இது 650ஆ?
அப்புறம் இதில் சீலா இருந்தது, அதாவது வஞ்சரம் நல்லா இருந்தது. சொன்னால ஒரு கடையில் வஞ்சரம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னு சொன்னால, இந்த கடையில் அந்த 650 ரூபான்னு நினைக்கிறேன். 650க்கு இருந்த வஞ்சரம் நல்ல கல் போல் ஸ்ட்ராங்காக இருந்தது. ஆனாலும் நான் வந்து அதுக்கு முன்னே கொஞ்சம் மீன்கள்லாம் வாங்கிட்டேன், அன்றைக்கு சமையலுக்குள்ளதும் வாங்கிட்டேன். வஞ்சரம் வாங்கினா நம்ம அன்றைக்கே சாப்பிடணும், அதனால் சரி ஓகே வஞ்சரத்தை நான் விட்டுட்டேன். அவளுமே கிடைக்கல அன்றைக்கி.
அது இறா எவ்வளவு?
230, 220, 220.
230, 220ஆ?
இறாலாம் கொஞ்சம் விலையாக தான் இருந்தது. வழக்கமாக இறாலாம் வந்து கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும், கொஞ்சம் விலையாக இருந்தது.
கையில் எவ்வளவு? 150 ரூபாயா? ஓகே, ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. பட் ஐஸ் மீன் தான். 1 கிலோ.
சில மீன்கள்லாம் நம்ம பார்க்கும்போதே தெரியும் இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இல்லை, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டே நான் நகண்டு போயிடுவேன்.
பொடி பொடி மீனாக இருக்கு. எல்லாம் பால் பொடி பொடி மீனாக இருக்கு. பாறை எவ்வளவு? 200 ரூபாயா? சீலா
இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா சீலாலாம் பார்த்திங்கன்னா அதாவது இந்த ஊளி மீன் சொல்லக்கூடிய சீலாலாம் வந்து 250 அந்த ரேஞ்சுக்கு தான் இருந்தது. 200 250க்கு தான் இருந்தது. சின்ன சின்ன சீலாவாக இருந்தது.
பெருசாகும்.
இதுல எப்பவுமே ஐஸ் இல்லாத மீனாக இருக்கும். இதுல எப்பவுமே ஐஸ் இல்லாத மீனாக இருக்கும். எவ்வளவு இது?
180.
அயலை இதில் 180க்கு நல்லா இருந்தது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, அதனால தான் வாங்கினேன். அப்புறம் கவலையும் பார்த்திங்கன்னா அது வந்து பக்கத்துலேயே அந்த சங்கரா 200 ரூபா, அது எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது. அதனால் இதில் கொஞ்சம் வாங்கிக்கிட்டேன். இந்த தடவை எல்லாமே வந்து முதலே முடிவு பண்ணிட்டு போயிருந்தேன். ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் கூட முதல்ல ஒரே கடையில் 2 கிலோ 3 கிலோலாம் வாங்கக்கூடாது, ஒவ்வொரு கிலோவாக தான் வாங்கணும்னு சொல்லிட்டு தான் முதல்ல ஒரு கடையில் 160யோ 150க்கோ சொல்லிவிட்டு நான் வந்து அயலை 1 கிலோ வாங்கினேன். அப்புறம் இந்த கடையில் 180 அப்படின்னு சொன்னாங்க. அதை விட இது ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, அதனால் இதை வாங்கிட்டேன். அப்போது வாங்கிட்டு வரும்போது நான் என்ன பண்ணுவேன், எது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அதை அடுத்து நான் அதாவது அதுலேருந்து மொதல் நாள் சமையல் வந்து எந்த மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அதில் தான் சமைப்பேன். எந்த மீன் ருசியான மீனோ வாங்கினதில் அதை தான் மொதல் நாள் சமைப்பேன். அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் மீதி உள்ளதான் அடுத்தடுத்த நாளைக்கு பேக் பண்ணிப்பேன்.
சங்கரா என்ன? 180 ரூபா.
180 வாங்கியாச்சு. சங்கரா எவ்வளோன்னா 200 ரூபாயா? சங்கரா சின்ன சின்ன சங்கராவாக இருக்கு, விலை போல தெரியுது. கவலை ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கு. ரொம்ப கவலை எவ்வளவு? கவலை எவ்வளவு?
அப்புறம் இதில் வந்து கவலை மீன் இருந்தது. கவலை மீன் 120 ரூபா சொன்னாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஆல்ரெடி நம்ம எல்லாமே சின்ன மீன்கள் தானே வாங்கியிருக்கோம், அதனால் கவலை வாங்க வேணாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
இதுதான் தேங்காய் பாறை. பாறை எவ்வளவு? 250யா?
இதில் பார்த்திங்கன்னா பாறை வந்து நல்ல தேங்காய் பாறை இருந்தது, சின்ன சின்ன தேங்காய் பாறை இருந்தது. இதில் 3 வகை பாறை இருக்குது பாருங்களேன். மொதல் பாறை லால்பி பாறைன்னு சொல்லுவாங்க சென்னையில். இந்த லால்பி பாறை கொஞ்சம் டேஸ்ட்டு குறைவாக இருக்கும். அடுத்து பொன்னாம்பாறை இருந்தது. போன தடவை நம்ம பொன்னாம்பாறை தான் வாங்கினோம். இந்த லைன் லைனாக இருக்கும், வால் மஞ்சள் கலரில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் தேங்காய் பாறையும் கருங்கண்ணி பாறையும் மிக்சிங்காக இருந்தது. அடுத்ததில் அது கிலோ 250 ரூபா. நான் அதிலேருந்து தேங்காய் பாறை மட்டும் எடுத்தேன். இப்போ ஊடா வந்து 200 ரூபா சொன்னாங்க. அதுக்கப்புறம் சங்கரா 200 ரூபா சொன்னாங்க. நான் அதுலேருந்து அந்த தேங்காய் பாறை மட்டும் தேடி எடுத்தேன். ஏன்னா குழம்புக்கு நல்லாயிருக்கும் அந்த தேங்காய் பாறை, சின்ன தேங்காய் பாறை வறுத்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, எடுத்து பார்த்தேன். உடனே அதுலேருந்து ஏன்னா கொஞ்சம் தள்ளி உள்ளே இருந்தது, எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் எனக்கு நான் கைப்பட எனக்கு மீன் எடுத்தால் தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். அதில் அழுக்கு ஓட்டுது, மீன் ஸ்மெல் ஓட்டுதுலாம் யோசிக்க மாட்டேன். இது கருங்கண்ணி பாறை. நான் இந்த பாறையுமே நல்லா தான் இருக்கும். நான் தனி தேங்காய் பாறை மட்டும்தான் எடுத்தேன். ஆனால் அவியலுக்கு நல்லாயிருக்கும். இந்த காய்ச்சல்லாம் வந்துட்டு போச்சுன்னா நல்லா தேங்காய் பால் விட்டு நல்லா அவியல் பண்ணி மீனில் போட்டு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஒரு பலம் நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த பாறை மீன் எடுத்தேன். நல்ல ஃப்ரெஷ்ஷாக, அதாவது நான் வாங்கின எல்லாமே ஃப்ரெஷ் தான். அதான் சொல்கிறேன், எனக்கு வந்து மீன் வாங்க தெரிகிறதுனால தான் நான் மீன் வாங்குகிறேன். இப்போ கிடையாது, சின்னதுலேருந்தே குழந்தைங்களுக்குலாம் நான் நல்லாவே மீன் கொடுத்து தான் வளர்த்தேன். ஏன்னா எங்கள் அம்மா அப்பா எனக்கு தந்தாங்க, எங்களுக்கு அப்படியே கடற்கரையில் கிடைக்கும்.
இங்கே அப்படி கிடையாது. நம்ம சிட்டிகளில் இருக்கிறதுனால நம்ம போய் பார்த்து வாங்கணும். அதனால தான் நான் போவேன். நான் போகலை அப்படின்னா, இப்போ நான் ஒரு மாதம் ஆச்சு, 1.5 மாதம் ஆச்சு மீன் சாப்பிடல அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். நான் போகலை அப்படின்னா எங்கள் வீட்டிலேருந்து யாரும் போய் எனக்கு மீன் வாங்கி தர மாட்டாங்க. அவங்களுக்கு வாங்கவும் தெரியாது, வாங்கியும் தர மாட்டாங்க. அதனால் வந்து நான் போனால் தான் எங்கள் வீட்டுக்கு மீன் வரும். அதனால் நான் என்றைக்கு எனக்கு முடியுதோ 2 வாரத்துக்கு ஒரு நேரம் போயிடுச்சு வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கொடுக்குறேன், அவ்வளோதான். நான் காய்கறி கடை போனாலும் சரி, பழக்கடை போனாலும் சரி, என்னை பார்த்து எடுக்க விடுற கடையில் தான் நான் வந்து பொருட்களை வாங்குவேன் எப்போவுமே. எனக்கு அது நல்ல பொருளாக இருக்கும். ஈவன் க்ரோசரி கூட நான் முகப்பேரில் தான் ஒரு கடையில் போய் வாங்குவேன். ஏறக்குறைய நான் இங்கே சென்னை வந்ததுக்கப்புறம் 15 வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அந்த கடையில் தான் நான் க்ரோசரி வாங்கிட்டுருக்கேன். முகப்பேரில் மசூதிக்கிட்ட இருக்குது. போனாலே 2 மணி நேரம் வெயிட் பண்ணி தான் வாங்கணும். அவ்வளோ க்யூ நிற்கும். ஆனால் பொருள் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். எப்போவுமே க்ரோசரி அங்கே தான் போய் நான் வாங்குவேன்.
என்னெல்லாம் வாங்கி
நான் 1.5 கிலோ வாங்கி, ஒரு மீன் தானே வாங்கியிருக்கேன்ல, அப்படிதானே? 1.5 கிலோ 200 400.
ஸ்டாப் பண்ணிட்டா இதை
ஆ ஸ்டாப். சங்கரா 300 ரூபாயாம். இது ஊடா எவ்வளவு? ஊடா 250.
நம்ம வந்து சாப்பிட்றது ரெண்டாவது தான். நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம், நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுக்குறோம்னா நம்ம நல்ல ஹெல்த்தியான பொருளை தான் கொடுப்போம். அப்படின்னா தான் அவங்களும் ஹெல்த்தியாக இருப்பாங்க. அதனால தான் நான் மொதல் வீடியோவில் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருக்கேன், எனக்கு பார்த்து வாங்க தெரியுது. இப்போ இந்த சங்கராலாம் பார்த்தோன்னே தெரியுது, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதே பக்கத்தில் வாழையை பாருங்களேன், அப்படியே பழைய வாழை. அப்போ நம்ம ஏன் வாங்க போகிறோம் அதை?
காரப்பொடி இருக்கு, பொடி பொடி காரப்பொடி. காரில் எவ்வளவு? 100 ரூபாயா? 100 ரூபாயா வாங்கணும். நல்ல
காரெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு வாங்க ஆசையாக இருந்தது. மண்டைக்காரெல்லாம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அவியலுக்கு சூப்பராக இருக்கும். 100 ரூபா தானே, வாங்க ஆசையாக தான் இருந்தது. இருந்தாலும் சரி ஓகே, வானகரத்தில் நான் மீன்கள் கம்மியாக தான் வாங்குவேன்.
வஞ்சரம் எவ்வளவு?
அப்புறம் வஞ்சரம்லாம் சொன்ன மாதிரி அந்த ஒரு கடையில் தான் நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. மற்ற கடையெல்லாம் வாங்கலாம், வாங்கிட்டு நீங்கள் அன்றைக்கு சமைச்சு சாப்பிட்லாம். ஃப்ரீஸ் பண்ணிலாம் வச்சுலாம் நீங்கள் வந்து 2-3 நாளைக்கெலாம் எடுத்து சாப்பிட முடியாது. அந்த அளவுக்கு தன்மையோடு தான் வஞ்சரம் எல்லாமே இருந்தது. அப்போ நான் அதை வாங்கலை. வாவல் மீன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அன்றைக்கு சாப்பிட்றதுக்குள்ள பக்குவத்தில் தான் இருந்தது. வாவல் வாங்கணும்னு நினச்சிட்டு தான் போனேன், வாங்கலை. இந்த பூ மீன் பார்த்திங்கன்னா இங்கே அல்லாக்கியா என்னமோ சொல்கிறாங்க, கரெக்டாக சொல்கிறேனான்னு தெரில. எங்கள் ஊரில் பூ மீன் சொல்லுவாங்க. இது வந்து கிலோ 100 ரூபா தான். வெறும் முள்ளாக தான் இருக்கும். எங்கள் பக்கத்தில் ஒரு அம்மா வந்து எங்கள் வீட்டில் நான் அன்றைக்கி மடவை வாங்கிட்டு வந்திருந்தேன்ல மணலை, அதை பார்த்துட்டு இதே மீன் தான் நாங்கள் வாங்கினோம், முள்ளாக இருந்ததுமா, மடவை தானே அப்படின்னாங்க. நான் சொன்னேன் முள்ளாக இருக்கிறது பூ மீன், அது கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும். நான் 2 மீன் அதுலேயும் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தா உங்களுக்கு கம்பேர் பண்ணி காமிச்சிருக்கலாம். இருந்தாலும் ஃபோட்டோஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கம்பேர் பண்ணி வீடியோ போடுறேன், பூ மீனுக்கும் அந்த மடவை மீனுக்கும்.
இறா எவ்வளவு? இது எவ்வளவு? அது எவ்வளவு? அது 550. இது 400?
ஐலா
அதுல ஒரு கிலோ போடுங்க.
ஆக மொத்தத்தில் ரவுண்டு கட்டி எல்லாத்தையும் வாங்கி வச்சுது. கடைசியாக இந்த கடைக்கு எப்போவுமே நான் போவேன். ஆக்சுவலி இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே நுழைஞ்சதும் ஏ பிளாக் இருக்குல்ல, ரைட் சைடில் போனீங்கன்னா கடைசி கடை. எல்லா வகையான மீன்களும் ஆல்மோஸ்ட் இருக்கும். சீ ப்ரான் இங்கே கிடைக்கும் எனக்கு. அதாவது கடல் இறான்னு சொல்லக்கூடியது கிடைக்கும். எங்களுக்கு கடல் இறா ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து வானகரம் போனனாலே இறா வாங்கினா இந்த கடைக்கு போவேன். அதே போல் பெரிய மீன் வாங்கினாலும் இந்த கடைக்கு போவேன். நீங்கள் உள்ள அந்த என்ட்ரன்ஸில் உள்ளே நுழைஞ்சதும் ரைட் சைடில் கடைசி கடையாக இருக்கும். பெரிய மீன்கள் வாங்கினா தாராளமாக நீங்கள் இங்கே போய் பார்க்கலாம்.
550 தான். இதுல ஒரு கிலோ போடுங்க.
ஆனால் அன்றைக்கு செம ரேட்டாக தான் இருந்தது. எல்லாமே கொஞ்சம் விலை தான். வாவெல்லாம் அதுக்கு முந்தின தடவை வாங்கும்போது 450 தானே வாங்கினேன். இந்த தடவை 700. வஞ்சரம்லாம் ஆனால் ரேட்டு அதே மாதிரி தான் இருந்தது. ஒரு 50 ரூபா அப்படி தான் கூட இருந்தது. கடம்பாலாம் கொஞ்சம் விலை தான். கடம்பா நான் வாங்கலை, இந்த தடவை வாங்கலைன்னு நினைக்கேன். போன தடவை கடம்பா வாங்கியிருந்தேன்ல, இந்த தடவை எறா தான் வாங்கியிருந்தேன். எப்போவுமே கடம்பா எறாலாம் மாற்றி மாற்றி வாங்குவேன்.
சில எவ்வளவு? 350. 350. வவ்வால் 700. வலை மீன்
வலை மீன் வாங்க ஆசையாக தான் இருந்தது. இருந்தாலும் கொஞ்சம் பழைய வலை மீனாக இருந்தது, அதனால் வாங்கலை. இதே சீலா பார்த்திங்கன்னா நான் காமிச்சிருப்பேன் வீடியோலேயே, நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதனால் 2 சீலா வாங்கினேன்.
330.
அது 330. அது 330 ரூபா.
இதே மாதிரி இன்னொரு 3 எடுங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷானது.
நீங்க
அது நல்ல
நமக்கு ஒரு நல்ல பீஸ் அதே கொடுக்குறோம்.
இது இது காட்டுங்களா?
இது
இதுதான் அந்த சவுல்.
1.5 கிலோ வரும்.
எவ்வளோ வரும்?
1.5 கிலோ வரும். இல்லை, அவ்வளோ பெருசு வேண்டாங்க, அதே வாங்கிட்டோம்.
மீன் சரி.
ஆமாம், இது 1 கிலோ. இது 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 1.5 கிலோ. இது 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 ஒன்றுதான். இது
280.
இது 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 சொல்றேன், இது சொல்றேன்.
அது வாங்கினதில் ஒன்று வந்து 330, ஒன்று 280 அவ்வளோ ரேட்டுக்கு தான் இருந்தது. ஏன்னா கிலோ 350 ரூபா சொன்னாங்க. மற்ற கடையிலலாம் பார்த்திங்கன்னா 250 ரூபா 300 ரூபா சொன்னாங்க. இங்கே 350 ரூபா. ஏன்னா நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, அதுதான் ரீசன்.
அதெல்லாம் வாங்கியிருக்கு. எல்லா ரேட்டு கேட்டு வஞ்சரம் ரேட்டு சொல்லிருங்க.
550, 650.
550யா? இந்த வஞ்சரம் 550யா? இந்த வஞ்சரம் 650. அப்புறம் வெலை மீன் வந்து 300 ரூபா, வாவல் 700 ரூபா, இது 300 ரூபா, சீலா 300 ரூபா, சீலாவா. அதுக்கப்புறம் இந்த இறா 400 ரூபா, வளர்ப்பு இறா 400 ரூபா, கடல் இறா இருக்குல்ல அது 550 ரூபா. ஊடா எவ்வளவு? ஊடா 300 ரூபாயா? இது லெதர் ஜாக்கெட் எவ்வளவு? லெதர் ஜாக்கெட்டு 300 ரூபாயா இன்னைக்கு வந்துருக்குது. கொடுவா, கொடுவா இது வளர்ப்பு கொடுவா. கொடுவா எவ்வளவு? 450. கொடுவா, கொடுவா 450 ரூபாயா?
ஒரு 500 சார், 500.
இது ஊளி எவ்வளவு? கரவுளி ஊளி
350.
கனவா 300 ரூபாயா கனவா.
ஆல்மோஸ்ட் எல்லா ரேட்டும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஏதாவது ரேட்டு சொல்லலைன்னா நீங்கள் வந்து கீழே கமெண்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இப்போ நான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வரும்போது பார்த்திங்கன்னா அடுத்த கடையிலே, ஜஸ்ட் அடுத்த கடையில் எப்பவுமே கொஞ்சம் பெரிய மீன்கள் இருக்கும். சீலா வந்து பெரிய சீலா இருந்தது. அதாவது ஓளின்னு சொல்லுவோம், அந்த மீன் வந்து இப்போ பெரிய ஊளியாக இருந்தது. இங்கே சென்னையில் சீலான்னு சொல்லுவோம். கிலோ 400 ரூவா சொன்னாங்க. 4 கிலோ அந்த ரேட்டில் இருந்தது. ஆனால் பார்த்தேன், வாங்கலை. நல்ல பெரிய சீலா, ஃப்ரெஷ்ஷான சீலா.
சீலாவா எவ்வளவு?
மீன் நல்லா இருக்கும், தரமா இருக்கும் மீன். சார் கிலோ 400 ரூபாய்மா.
கிலோ 400 ரூபாய்.
எக்ஸ்போர்ட் மீன் நல்லா இருக்கும். அவ்வளோ பெருசு இருக்கும். 4 கிலோ சைஸ், 4 கிலோ சைஸ் நல்லா இருக்கும்.
சரி, 4 கிலோவா?
கிலோ 4 கிலோ 5 கிலோ.
அதான் 4 கிலோ சைஸ் மீன்.
ஓவராலாக அப்படியே பார்த்துட்டு அப்படியே வெளியே வர ஆரம்பிச்சிட்டோம். நான் கூட என்ன நினச்சேன்னா, என்னோடய ஃபோல்டர் டிலீட் ஆகிட்டுன்னு சொன்னேன்ல, என்னோடய அந்த சீ ஃபுட்டுக்குன்னு வச்சுருந்த அந்த மொத்த ஃபோல்டர் ஒரு 240 GB மொத்தமாக போயிடுச்சு. நான் நினச்சேன் இந்த சேனலை நம்ம இதை வச்சே பண்ணிகிட்ருக்கோம், அதனால தான் சேனல் பிக்கப் ஆகாமல் இருக்குது. இனிமேல் நம்ம வந்து இந்த ஃபோல்டரும் போயிடுச்சு, இந்த மார்க்கெட் வீடியோவையும் நம்ம விட்டுருவோம், நம்ம வந்து கம்ப்ளீட்லி குக்கிங்க்கு போயிடலான்னு தான் முடிவு பண்ணேன். ஆனால் நீங்கள் எல்லாருமே எதிர்பார்க்குறீங்க. போன வீடியோவில் கமெண்ட் பார்த்துட்டு சரி ஓகே நம்ம மார்க்கெட் போகும்போது மார்க்கெட் வீடியோவும் எடுத்து போடுவோம் அப்படின்னு மைண்ட் செட்டுக்கு திரும்ப வந்துட்டேன். இருந்தாலும் நான் குக்கிங் வீடியோவுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கலான் இருக்கேன் இந்த வருஷத்தில். முடிஞ்ச வரைக்கும் வாரத்தில் ஒரு 3 வீடியோ அல்லது 2 வீடியோ நல்ல ஒரு குக்கிங் வீடியோவும் கொடுத்துட்டு பேரலாக வந்து உங்களுக்கு வந்து அந்த மார்க்கெட் வீடியோவோ இன்ஃபர்மேஷன் வீடியோவோ நான் கொடுத்துட்ருக்குறேன். ஏன்னா எல்லாருமே வந்து அதை விரும்புகிறீங்க. நான் ஏன்னா லாஸ்ட் வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு 15,000 வியூஸ் போயிருக்குது. அதனால் சரி ஓகே அவ்வளோ பேர் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, அதனால் நான் எப்போல்லாம் மார்க்கெட் போகிறேனோ அப்போல்லாம் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஏன்னா அதுக்கு முன்னே என் மைண்டை நான் மாற்றிருந்தேன். சரி இனிமேல் நம்ம மார்க்கெட் வீடியோலாம் போட வேண்டாம், நம்ம வந்து சரி மார்க்கெட்டுக்கெலாம் மீன் வீடியோ எடுக்க போகிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, யாரையாவது டிபெண்ட் பண்ணி உட்காந்துட்டு இருக்க வேண்டியது இருக்குது. குக்கிங் வீடியோனா நம்மளே போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சேன்.
கண்டிப்பாக இன்றைக்கு உங்களுக்கு வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காம சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.